வணக்கம். இறைத்தேடி சேனலை நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கோவில் என்னன்னா, சென்னை திருவள்ளூர் அருகில் உள்ள திருவாலங்காடு ஊரில் உள்ள வட ஆரண்யேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் ஈசன் வட ஆரண்யேஸ்வரர், தேவர் சிங்க பெருமான், ஆலவனநாதர் என்றும் அம்மன் வண்டார்குழலி அம்மன் என்றும் அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில் தொண்டை மண்டலத்தில் அமைந்த padalpetrathalam. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, நடராஜர் நடனமாடும் பஞ்ச சபைகளுள் முதலாவதான rathnasabai அமைந்த தலம். காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற தலம். sanidosham மற்றும் திருமண தடை நீங்கும் mantheswarar வழிபாட்டு தலம். இந்த கோவிலோட புராண வரலாறு என்னன்னா, முன்னொரு காலத்தில் ஆலமரங்கள் நிறைந்த இந்த பகுதி சும்பன் நிசும்பன் என்ற அரக்கர்கள் மனிதர்கள் மற்றும் முனிவர்களை துன்புறுத்தினர். அந்த சமயம் இங்கு வாழ்ந்த கார்கோடகர் மற்றும் மூஞ்சிகேச முனிவர் சிவபெருமானை நோக்கி வணங்கினார். அவர்களை காப்பாற்ற அன்னை பார்வதி காளி தேவியை உருவாக்கி அனுப்புனாங்க. காளி அந்த அரக்கர்களை வதம் செய்து இந்த ஆலமரக்காட்டை ஆட்சி செய்தாங்க. அரக்கர்களை வதம் செய்து அந்த இரத்தத்தை அருந்தியதால் அரக்க குணம் கொண்டு காளி மாறினாங்க. அதை சரி செய்ய சிவபெருமான் அகோர ரூபம் கொண்டு காளியிடம் போரிட வந்தார். போரில் ஈசனை ஜெயிக்க முடியாதுன்னு கருதிய காளி ஈசனை நடன போட்டிக்கு அழைச்சாங்க. மிக தீவிரமாக இருவருக்கும் நடந்த போட்டியில ஒரு கட்டத்தில் ஈசன் தன் காதிலிருந்து மணியை கீழே விழச் செய்து அதை தன் காலால் எடுத்து காதில் மாட்டினார். அதை கண்ட காளி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஈசனும் மனமுருகி தனக்கு நிகர் காளியே என்றும் இருவரும் சமம் என்றும் கூறினார். அதனால இந்த கோவில் அருகில் காளிக்கு தனி கோவில் உள்ளது. காளி தேவியை வழிபட்ட பிறகு இங்கு ஈசனை வழிபட்டால் முழு பலனும் கிடைக்கும். கோவில் கொடிமரம் தாண்டி உள்ளே செல்லும்போது விநாயகர் மற்றும் முருகன் சன்னதி இருபுறமும் உள்ளது. கோபுரம் உள்ளே நுழைந்தவுடன் நடராஜர் ஊர்த்துவ தாண்ட கோலத்தில் காலை மேலே உயர்த்தி அற்புதமாக காட்சியளிக்கிறார். அருகில் சமி சீனாம்பிகையும் காட்சி தர காரைக்கால் அம்மையார் அமர்ந்த கோலத்தில் நடராஜரை தரிசித்து கொண்டு அருள் புரிகிறார். அடுத்ததாக பத்திரகாளி அம்மனையும் தரிசிக்கலாம். கருவறையில் சுயம்பு மூர்த்தியாக வட ஆரண்யேஸ்வரர் காட்சி தருகிறார். வட என்றால் ஆலமரம், ஆரண்யம் என்றால் காடு. ஆலமரக்காட்டில் வாழும் ஈசன் என்பதே இதன் பொருள். ஈசனை தேவர்கள் வழிபட்டதால் தேவர் சிங்க பெருமான் என்று அழைக்கப்பட்டு பாடல்களிலும் இப்பெயர் இடம்பெற்றுள்ளது. கோவில் உள் பிரகாரத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் விஜயராகவ பெருமாள், சண்முகர் சன்னதி, அகோர வீரபத்திரர் காட்சி தருகிறார். சப்த கன்னியர், சாஸ்தா, காரைக்கால் அம்மையார், கார்கோடகர், மூஞ்சிகேச முனிவரும் காட்சி தராங்க. இக்கோவில் உள் பிரகாரத்தில் எண்வகை கணபதி, பிரதான கணபதி காட்சி தராங்க. பஞ்சபூத தல சிவலிங்கமான ஏகாம்பரேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், அண்ணாமலையார், காளத்தீஸ்வரர், சிதம்பரேஸ்வரர் காட்சி தராங்க. சகஸ்ரலிங்கம் மிகுந்த அழகாய் உள்ளது. கஜலட்சுமி, கணநாதர், மாந்தீஸ்வரர், பாபகரேஸ்வரர், உபதேச தட்சிணாமூர்த்தி காட்சியளிக்கிறாங்க. கோஷ்டத்தில் துர்க்கையை அடுத்து துர்கா பரமேஸ்வரர் அமர்ந்திருப்பது ரொம்ப வித்தியாசமாக உள்ளது.
கோவில் வெளிப்பிரகாரம் மிக பெரிதாக உள்ளது. தல விருட்சமாக ஆலமரம் இங்கு உள்ளது. அம்மன் வண்டார்குழலி தெற்கு நோக்கி அழகிய திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. இங்கு உள்ள ரத்தின சபையில் ஒரு ரகசியம் உள்ளது. நடராஜர் ஊர்த்துவ தாண்டவத்தில் 8 கரங்களுடன் காட்சி தர்றது ரொம்ப அழகு. இந்த மண்டபத்தில் ஸ்படிகலிங்கமும் மரகதலிங்கமும் உள்ளது. இந்த நடராஜர் மண்டபம் இரு அறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முழுவதும் மூடப்பட்ட இரண்டாவது அறையில் காரைக்கால் அம்மையார் பாட ஈசன் நடனமாடுவதாக ஐதீகம். இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பு என்னன்னா, சனி பகவானின் புதல்வனான மாந்தி தனக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்க லிங்கம் அமைத்து வழிபட்ட தலம். ஈசன் mantheswarar என்று அழைக்கப்படுகிறார். இவரை சனிக்கிழமைகளில் வழிபட சனியால் ஏற்பட்ட அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி பாதிப்பு நீங்கும். இதற்கான சிறப்பு பரிகாரமும் mantheswarar முன் அமர்ந்து செய்யப்படுகிறது. இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் 2024 பிப்ரவரியில் நடைபெற்றது. மிகப்பெரிய தெப்பக்குளம் அமைந்துள்ளது. பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவிலாக கருதப்படுகிறது. அநேக சிறப்பு கொண்ட இந்த கோவில் திருவள்ளூரிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து மின்சார ரயில் மூலமாக செல்வதற்கு வசதியாக திருவாலங்காடு ரயில் நிலையம் உள்ளது. ஈசனின் அற்புத நடனம் கண்டு அவனருள் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைத்தேடி சேனலில் மறுபடியும் மற்றொரு கோவிலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.